அதாவது சஹீஹுல் புகாரில வரக்கூடிய செய்தி, இவங்க வந்து தாயுடைய அந்தஸ்துல வச்சு பேசக்கூடிய வளமையும் அந்த காலத்துல இருந்துச்சு. இப்ப நம்ம வந்து எங்களோட உம்மாண்டு சொல்ற அந்த வளமைக்கு பெரியம்மா அப்படின்னு சொல்லுவோம், சின்னம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதை என்ன சேர்த்துக்கொள்வோம். அது இல்லாம உம்மாண்டு சொல்லக்கூடிய வளமைகள் குறைவுதான். உம்மாண்டு என்ன செய்ய மாட்டோம், பெரும்பாலும் சொல்ல மாட்டோம். ஆனா அப்படி சொல்லுகின்ற வளமை அரபுகள்கிட்ட இருந்ததுக்கான ஒரு ஆதாரத்தை பாருங்க. சஹீஹுல் புகாரில் 5166 இலக்கத்தை வருது. ஆனா சொல்றாங்க, நான் வந்து 10 வயசாக இருந்தேன் ரசூலுல்லாஹ் மதீனாக்கு வர நேரத்தில். ஃபகான உம்மஹாத்தி யுவாதிப்னனி அலா ஹித்மத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகதம்துஹு 10 சினீன். என்ற தாய்மார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹித்மத்து செய்ய என்னை தொடர்ந்து பயன்படுத்தினார்கள், எனது தாய்மார்கள் என்றாங்க. அப்ப இவங்களோட தாய் யாரு? உம்மு சுலைம். அனஸ்லாவோட தாய் வந்து உம்மு சுலைம் தான். அடுத்த உம்மு ஹராம், அடுத்த அவங்க ஹாலா தான். ஹாலானா உம்மோட தாயுடைய அதாவது சகோதரி அவங்க. அப்ப அவர்களும் என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க என்றதுக்காக வேண்டி உம்மஹாத்தி எனது தாய்மார்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நான் ரசூலுல்லாஹ்களுக்கு 10 வருஷம் சேவை செய்தேன். ரசூலுல்லாஹ் நான் 20 வயசாக இருக்கின்ற பொழுது மரணித்தார்கள். நான் 20 வயசாக இருக்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப தாய்மார்கள் என்ற அந்த பயன்பாடு அவர்கள் சொல்றதிலிருந்து தாய் வழி சகோதரிகள் வந்து அந்த பயன்பாடை பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு என்ன காட்டுதுன்னா பொறுப்பு விஷயத்துல அவங்க முற்படுத்தணும் என்ற கருத்து மிகவும் என்ன வலுவானது அப்படின்னு பார்க்கிறோம். இன்னும் உலக ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா விதிவிலக்கான இடங்களை தவிர ஒரு 20% 10% விதிவிலக்கான இடங்கள். அந்த விதிவிலக்கான இடங்கள் என்ன, குழந்தை எங்க வளருதோ தந்தை குடும்பம் சார்ந்து வளர வாய்ப்பு இருக்கு. திருமணம் முடிச்சு தந்தை ரூட்ல ஃபேமிலி சார்ந்து இருக்கு. ஆனால் அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்தே வாப்பம்மா, வாப்பட சகோதரன், வாப்பட சகோதரி அப்படி என்றே முழுசா என்ன செஞ்சிருக்கும், வளர்ந்திருக்கும். அதனால தாக்கங்கள் கூடுதலாக இருந்து இருக்கிற இடங்கள்ல சில பொழுதுகள்ல தந்தையுடைய சகோதரிகள் பொறுப்புக்கு என்ன செய்வாங்க, ஈர்ப்புகள் கொஞ்சம் தாயுடைய சகோதரிகளை விட அதிகமாக இருக்கும். ஆனா விட்டு போகாது, அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க வளர்த்த முறையை அப்படி என்ன செய்யும், சில ஃபேமிலி அப்படியே வளர்க்குறாங்க. உம்மாட ஃபேமிலிக்கு கனெக்ஷன் இல்லாமல் என்ன செஞ்சிடணும், வளர்த்துடணும். அந்த தாய் அதுக்கண்டே சிலர் எப்படி இருப்பாங்க, நீ ஏன் அங்கே போய் 2 நாளாக தங்கிட்டு இருக்கிற, இங்கே ஸ்கூல் இல்லையா, படிப்பு இல்லையா, உனக்கு டியூஷன் போகணுமா இல்லையா, அதான் இதான் கூப்பிட்டு எடுத்துருவாங்க. என்ன காரணம், லிங்க் அங்கே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அங்கேயே இருந்தா அப்படி போயிடுவான். அதுவும் குறிப்பா ஒரு 18 19 வயசு சம்பாத்திய வயசு வருதா, அப்ப வந்து அதை முழுசா என்ன செஞ்சிருவாங்க, சிலவங்க கட் பண்ணி எடுத்துருவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஜாஹிலியத், இதுல ஒரு பிழையான நடைமுறை. ஆனா அந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, புடம் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் உண்டு, வார்ப்பு. அந்த வார்ப்பு செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு இருக்குது. அது அல்லாம நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கையான ஈர்ப்பு வந்து தாய்க்கு பின்னால தாயுடைய சகோதரிக்கு இருக்கும், தாயுடைய தாய்க்கு என்ன செய்யும் இருக்கும், இது இருக்கும். அதே போல தந்தையுடைய தாய்க்கும் அந்த ஈர்ப்பு இருக்கும். ஆனால் ஒப்பிட்டால் நீங்க பாத்தீங்கன்னா நம்மட சகோதரியும் சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு தாயோட உள்ள ஈர்ப்பு வேறு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு உள்ள ஈர்ப்பை விட எங்களோட சகோதரருடைய பிள்ளைகளுக்கு ஈர்ப்பை விட எல்லாம் அவங்க சமமாகத்தான் பழகுவாங்க. ஆனா நம்மளோட சகோதரருடைய பிள்ளையுடைய ஈர்ப்பு அதிகமா இருக்கும். அதான் தாய் வழி, அவங்களுக்கு தாய் வழி தானே.
அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரம் நமது மனைவியுடைய பிள்ளைமார்களுக்கு அவங்களுடைய தாயுடைய ஈர்ப்பு என்ன செய்யும், அதிகமாக இருக்கிறது. எல்லா இடத்துலையும் தாய் வழி தந்தை வழி மிக்ஸ் ஆகும். சரியா? நம்மளோட பிள்ளைய வச்சு தான் அதை என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். சிலர் என்ன நினைச்சுன்னா தாய் வழி, இப்போ இது எப்படின்னா சகோதரியை பற்றி பேசணும்னு வைங்களேன், அதாவது சகோதரிகளுடைய அந்தஸ்து என்று பேசின உடனேயே இந்த மனைவிமார்களோட லிஸ்ட் சிந்தனை எல்லாம் மைனிமாரை பற்றி தான் இருக்கும். நம்மளோட மதினி ஹஸ்பண்டை சகோதரி, ஹஸ்பண்டை சகோதரின்னு தான் இருக்கும். இது ஹஸ்பண்டுக்கே என்ன போகுதுண்டா வைஃப்ட்ட சொல்றது, பாத்தியா என் தங்கச்சி விஷயத்துல நீ எப்படி நடந்து கொள்ளணும், அதெல்லாம் பயான். அவங்களோட சகோதரியை சேர்த்து தான் என்ன செய்யுது பேசப்படுகிறது. சிறப்பு பேசினால் அவங்களோட சகோதரி தான் பேசப்படுதுன்னு இருக்குது. ஆனா சிந்தனையில எது எஃபெக்டோ அதான் முதலாவது என்ன செய்யும், மைனஸ் தான் முதலாவது வரும், பாதிப்பு தான் முதலாவது என்ன செய்யும் வரும், பிளஸ் ரெண்டாவதா தான் என்ன செய்யும் வரும். அந்த அடிப்படையில தந்தை வழி சகோதரர் முக்கியத்துவம் என்று சொல்ற டைம்ல நம்ம ஆண்மகனா, அப்ப நம்மட தாய்க்கு என்ன நினைவு வரும்னு சொன்னா, இதை கேட்டுட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல என்ன என்ன இவன் பிள்ளையோட இறக்கமில்லைன்னு இவன் சொல்றான். இப்ப எங்களோட உம்மா இதை கேட்கிறான்னு வைங்களேன், இந்த பயாண்டி அவங்க என்ன புரிஞ்சு கொள்வாங்கன்னா, இவனோட பிள்ளையோட இறக்கமில்லைன்னு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, நீங்க இறக்கமானவனும் சேர்த்து பேசிட்டு இருக்கிறோம். எது உங்களுக்கு ஒரு மகள் இருந்து அந்த மகள்கிட்ட விஷயத்துல உங்களுக்கு உரிமை அதிகம் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம், எதிராக பேசல. ஆனா சிந்தனை என்ன செஞ்சிரு, அப்படித்தான் போய் பதிஞ்சிரும். இயற்கையாக அதாவது தந்த மகள் வழி ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் மகன் வழி ஈர்ப்பை விட என்றதுதான். அப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல உரிமை போகுதுன்னா இன்னொரு இடத்துல உரிமை வரும், அவங்களுக்கு ஒரு இடத்துல உரிமை போகும், இன்னொரு இடத்துல உரிமை என்ன செய்யும் வரும் என்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது இயற்கை என்பதனால பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கிறதா மிகவும் சிறப்பு என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் வழி உறவுக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்துவத்தை முஸ்னத் அஹமதுல 4624வது இலக்கத்துல வருது. ibnu உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ரசூலாங்கிட்ட வரார். வந்து அல்லாஹ்வின் தூதரே, இன்னி அத்னப்து தன்பன் கபீரன் ஃபஹல்லி தௌபா, நான் பெரியோர் பாவம் செஞ்சுட்டு எனக்கு தௌபா உண்டான்னு கேட்கிறான். அல்லாஹ் என்னை மன்னிப்பானான். அப்புறம் ரசூலாங்க அலக்கா வாலிதான், பெற்றோர்கள் இருக்கிறாங்களா உங்களுக்கு கேட்கிறான். உம்மா பாப்பா இருக்கிறாங்கன்னு கேட்கிறான். காலலா இல்ல. கால ஃபலக்க ஹாலா, உங்களுக்கு தாய் வழி சகோதரி இருக்கிறாங்களான்னு கேட்கிறான். உம்மாட சகோதரி இருக்கிறாங்களான்னு கேட்கிறான். கால நாம் ஆம் என்றார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபபிர்ரஹா இதன், அப்படி என்றால் அதுக்கு தௌபாக்கு என்ன வழி, அந்த தாய் வழி சகோதரியோடு உபகாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள். தாய்க்கு என்ன செய்றீங்களோ அதை தாய் வழி சகோதரிக்கு என்ன செய்ய செஞ்சு வாங்க, அது தௌபாவுக்கு வழி என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்போ தாய் இருக்கிறான்னு கேட்கிறாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்க யாருக்கு உபகாரம் செய்யுங்க, தாய் வழி சகோதரிக்கு என்ன செய்யுங்க உபகாரம் செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அல் ஹாலத்து பிமன்சிலத்தில் உம், தாய் வழி சகோதரி தாயுடைய அந்தஸ்தில் இருக்கிறாங்கன்றத இந்த செய்தி என்ன செய்தி சொல்லுது. அப்ப தௌபாவுக்கான நினைச்சு பாருங்க, இது வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. மனிதன் அன்றாடம் பெரும்பாவங்கள் சிறுபாவங்கள் நிறைய செய்யக்கூடியவன். இப்படி செஞ்சுட்டு இருக்கிற ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறான்னு வைங்களேன், தாயுடைய சகோதரிகள்லாம் சேர்ந்து நடக்கிறான், தாயுடைய சகோதரர்கள்லாம் சேர்ந்து நடக்கிறான், தந்தையுடைய சகோதரிகள் சகோதரர்கள் உபகாரம் செஞ்சுட்டீங்களாண்டா இப்படி எத்தனை தௌபா கிடைக்கும். இது வந்து ரசூலுல்லாஹ் தௌபான்றான். இப்படி எத்தனை தௌபா எங்களுக்கு வழங்கப்பட்டுக்கொண்டே இருக்கும் இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறன் மூலம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிச்சு கேட்கிறாரு. எப்ப இது கேட்காம பாவம் செய்யக்கூடியவர்கள், மனிதன் அடிப்படையில் பாவம் நடக்கக்கூடியவர் எல்லாருக்குமே இந்த இரத்த உறவுகளை சேர்ந்து நடந்து அவங்களுக்கு பிர்ரோட நடந்து கொள்றதால பாவங்கள் அழிக்கப்பட்டுக்கொண்டு போகுமே.
எவ்வளோ பெரிய ஒரு நன்மை அதை என்ன செய்யும், எங்களுக்கு கொண்டு வந்து தரும். எவ்வளோ பெரிய தௌபா எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு முஃமின் நன்மை செய்யறதுக்கு காட்டுற ஆர்வத்தை விட அதிகமாக எதுக்கு ஆர்வம் காட்டணும்? தௌபா, பாவங்கள் அழிக்கப்படுறதுக்கான ஆர்வத்தை அவன் நிறைய காட்டணும். ஏன்னா நன்மை செய்யற பகுதி அவனை பெருமிதப்படுத்தலும், ஆனா நான் நிறைய தீமை செஞ்சுக்கிறன்ற உணர்வு அவனை தாழ்மைப்படுத்திக்க அல்லாட்ட பணியை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அதை என்ன செய்யும், உண்டாக்கும்ன்றதை இந்த இரத்த உறவுகள் சேர்ந்து நடத்தெடுத்து பார்க்குறோம். அப்போ தாய்வழி சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா நம்ம அதை போய் என்ன செய்யணும், செய்யற சந்தர்ப்பத்தில், இதை உபகாரம் செய்யற சந்தர்ப்பத்திலையும் அப்பப்ப ஞாபகம் வார்த்தை நான் சொல்லிக்கிறேன், இப்படி நடந்து கொள்ளும். இப்ப அந்த தாய் வழி சகோதர சகோதரிகளாய்க்கலாம், அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு. தந்தை வழி சகோதர சகோதரிக்கும் பொருந்தும், அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும். அவங்க அவங்க உண்மை தானே அது, அவங்களுக்கு அவங்களோட உண்மை அது. அவங்க சில முக்கியத்துவப்படுத்தி சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். நோயாளிகளாக இருப்பாங்க, மருந்து வாங்கி கொடுக்கறது, இந்த பெம்பசன்ட் வாங்கி கொடுக்கறது, மற்ற மற்ற விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் என்ன செய்யறல, செய்யற பேர்ல பெருமை அடிச்சுக்கிறது. எங்க அவனெல்லாம் பார்க்குறான், நான் தான் அன்றைக்கு ஒரு பெரிய பண்டில் வாங்கி கொடுத்தேன் அப்படின்றது. அவங்களுக்கு வெக்க உணர்வு வருது. யாருக்கு? நேரடி பிள்ளைகள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு வெக்க உணர்வு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒண்ணுமே என்ன செய்யக்கூடாது, இங்க வாங்கி தரக்கூடாது, அனுப்பக்கூடாதுன்றான். ஏன்னா நீ அவமானப்படுத்துற, அதை வாங்கி கொடுத்து அவமானப்படுத்துற, அல்லது அப்படி பிராக்டிக்கலா செய்யாட்டியும் கூட அதை வந்து நிரூபிக்கிற மாதிரியான வேலைகள் என்ன செஞ்சிடறாங்க. உண்மையான ஒருத்த அல்லாவோட கூலி எதிர்பார்த்து செய்யறவன் என்ன செய்வான்னா, அவங்களுக்கு அந்த உபகாரங்களை செஞ்சிருவான். இவங்கள்ட்ட என்னது படிஞ்சு நடந்து கொள்வான். எங்களுக்கு ஒரு சான்ஸ் தாங்க நன்மை செய்யறதுக்கு, உங்களோட உம்மாண்டதுனால எல்லாத்தையும் நீங்களும் என்ன செய்வானா, செய்ய பார்க்க வேணாம், எங்களுக்கு ஒரு உபகாரம் செய்யறது சந்தர்ப்பம் தாங்கன்னு சொல்ல பார்க்கணும். இதை என்ன செய்யற அப்படியே, நீங்க எவ்வளவு வாங்கி கொடுக்குற டேப்லெட் ஒரு 1 மந்த்துக்கு நீங்க வாங்கி கொடுத்துருங்க அப்படி அவனை தாழ்த்துறது. 1 மந்த்துக்கு வாங்கி கொடுத்துரு, 2 மாசத்துக்கு என்ன செஞ்சிருங்க வாங்கி கொடுத்துருங்கன்னு அவன்கிட்டே சொல்றது காட்டுறாங்களாம். இந்த இதை விட செய்யாமிக்கிறது என்னது நல்லது. நீ என்ன செய்யணும்டா, எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க, எங்களுக்கு ஒரு ஏற்படுத்தி தாங்க, நாங்கள் அதை செய்கிறோம், நான் எனக்கு ஒரு நன்மையாக என்ன செய்யும் அது அமையும் என்ற அமைப்பில் நம்ம நடந்து கொள்ளணும். அவன்கிட்ட பணிஞ்சிட்டு வெளியே பெருமை பேத்திடப்படாது. என்ன அவன் அப்படி சொன்னாதான், இல்லாட்டி அவனுக்கு கோவம் வரும்னு மௌலை பயானில் சொன்னார், அதனால் அவன்கிட்ட சொல்லிக்கல, நம்ம தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அடுத்தவன்ட்ட சொல்லிடுறது. சரியா? இப்படி இந்த மாதிரி வந்தால் நன்மை என்ன செய்யாது, எங்களுக்கு வராது. அதனால அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வார மாதிரி நடந்து கொள்ளவும் கூடாது. அல்லது அவங்களுக்கு ஒரு பொருளை எடுத்துட்டு போறோம், அவங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு வீல் சேர்னு வைங்களேன், ஊர் அறிய வீல் சேர் எடுத்துட்டு போறது, எங்க இங்க கொண்டு போறோம் அப்படின்ட்டு. இப்போ உங்களோட சாட்சி மகன் கொண்டு போனாரு அப்படி அவன் கடை போட்டிருப்பான், ஏதோ போட்டிருப்பான், உங்க சாட்சி மகன் கொண்டு போனாரு அப்படின்னு. அப்படியா, இவனுக்கு இப்ப என்ன, அட ஏன்டா உமாவுக்கு ஒரு வீல் சேரை நான் வாங்கி கொடுக்கல, அவன் கொண்டு போனான்னு ஊர் ஃபுல்லா என்னது தெரியும் அப்படின்ட்டு ஆகிரும். இதெல்லாமே என்னது, இது ரத்த உறவு சேர்ந்த, இது வந்து பொருளாதார மைண்ட் செட். கொடுக்கிறவனுக்கும் பொருளாதார மைண்ட் செட் அதிகம் தானே. நான் என்ன சொல்லிக்கிறேன், கொடுக்கிறவனுக்கு தான் சந்தோஷம் கூட, வாங்குறவனை விட கொடுக்கிறவனுக்கு தான் சந்தோஷம் கூட. அந்த இதை அப்படியே காட்டிக்கிட்டு போறதால ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்க நன்மையை மட்டும் தான் எதிர்பார்க்கணும். முகத்துல பெரிய என்னது புலாங்கிதமெல்லாம் வரக்கூடாது. அப்படி கொடுக்குற டைம்ல அப்படியே ஒரு நம்ம பெரிய பெத்தெடுத்துட்டு அவங்கள பெத்தெடுத்த ஃபீலிங் என்ன செய்யக்கூடாது, நமக்கு வரக்கூடாது. கொடுத்துட்டு ஒதுங்கி சாதாரணமான நிலைமையில என்ன செஞ்சிடணும், போயிடணும். இது இயற்கையான ஒரு தனி. இதுதான் அல்லாஹ் அதைத்தான் பார்க்கிறான். அல்லாஹு தாலா ரஸாக், அல்லாஹ் எங்கள்கிட்ட பார்க்குறான், நீ பாலமா பள்ளமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்ல அல்லாஹு தாலா பார்க்குறான்றதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.